Mister Prime Minister Modiji, என்னடா பிரச்சாரம்னா ரோட் ஷோ, அதாவது ஜீப்ல வருவாங்க அப்படியே போயிட்டு இருப்பாங்க. ரோட் ஷோ இல்ல, ரோட்டில் அங்க பிரதட்சணம் பண்ணா கூட நீ ஜெயிக்க முடியாது. ரோட்லயே உருண்டு வந்தா கூட நீங்க ஜெயிக்க முடியாது. ஜெயிப்பதல்ல, வெற்றி பெறுவதல்ல. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எந்த தொகுதியிலும் பிஜேபி ஐம்பதனாயிரம் ஓட்டு எழுபதனாயிரம் ஓட்டுக்கு மேல் வாங்கிட முடியாத தோழர்கள். எடப்பாடிக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் நேற்றுக்கு தெளிவாக நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கிறார், சிம்பிளி வேஸ்ட், சிம்பிளி வேஸ்ட், ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அவருக்காக அல்ல நாம் பதில் சொல்ல வேண்டியது இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி, அமித்ஷா. ஆயிரம் மோடிகள் வந்தாலும் பத்தாயிரம் அமித்ஷா வந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்ப தமிழ்நாட்டில் பிஜேபி டெபாசிட் கூட பெற முடியாது தோழர்களே. எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுகவின் பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு பிஜேபியோடு கைகோர்த்து கொண்டிருக்கிற நம்ம பெரிய டாக்டர் ராமதாஸ் இருக்கிறாரே, அவர் மகன் ஒரு ஓட்டு, இந்த பன்னெண்டு ஓட்டும் போடலனா அட படுபாவிகளே, இந்த சட்டமே நிறைவேறி இருக்காதுடா. சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டத்திற்கு உயிர் தந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், இன்ன மதத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், நாட்டால் இந்தியர்கள். இந்த இந்திய நாட்டிற்காக, இந்திய நாட்டின் சுதந்திர சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள், மறந்துவிடக் கூடாது. மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாவினுடைய மாநில சுயாட்சி எங்கே சார்? பதினைஞ்சு நாளா பேசுறீங்களே, ஒரு நாளாவது பிஜேபியை எதிர்த்து பேசியிருப்பீர்களா? கேட்டா நாங்கள் தான் கூட்டணியிலிருந்து விலகிவிட்டோமே, நாங்கள் எதற்காக பேச வேண்டும்? பாவி, பத்து வருஷம் பிஜேபி ஆட்சியில நீங்க உதான் சட்டத்திலிருந்து புதிய கல்விக் கொள்கையிலிருந்து எல்லாத்தையும் சொல்றேன் நான் விளக்கமா, அவங்க வர்ற வரைக்கும் பேசுவேன். எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவை பாழ்படுத்தியிருக்கிறீர்களே, அதில் ஒன்றை பற்றியாவது மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பாரா? இந்த பத்து நாள்ல பேசியிருப்பாரா? உள்ள நிலைமை என்ன தெரியுமா? டெல்லிக்கு போகிறார். ஒரு மாதத்துக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி பிரதமரை சந்திக்கிறார். ஐயா, எங்களை மன்னித்து விடுங்கள், அதிமுகவை மன்னித்து விடுங்கள். அடகு வைப்பதற்கு அவர் என்ன காரணம் சொல்கிறார் தெரியுமா? இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தோற்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தோற்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எம்ஜிஆருடைய வாக்கு, ஜெயலலிதாவினுடைய வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய் தேய்ந்து போய்விட்டது. நாங்க இருபத்தி மூணு சதவீதத்தில் இருந்து இருபதுல இருந்து பத்தொன்பதுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வந்து விட்டோம். ஐயா மோடி அவர்களே, எடப்பாடி சொல்லுகிறார், ஐயா மோடி அவர்களே கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள், மே மாதம் வரை தள்ளி நில்லுங்கள், தேர்தல் முடிந்த பிறகு நாம் தோஸ்தாகி விடலாம், நாம் இருவரும் நண்பர்கள் தான். எடப்பாடி சொல்லுகிறார் மோடி இடத்திலே, நாம் நண்பர்கள் தான் என்று சொல்லிவிட்டு தான் இன்றைக்கு தனியே வந்து நிற்கிறார். எதற்கு? எங்கள் இஸ்லாமிய சகோதரர்களை ஏமாற்றவா? தலித் சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்களை ஏமாற்றவா? விவசாயிகளை ஏமாற்றவா? பிஜேபி செய்திருக்கக்கூடிய துரோகத்தை விட எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிற துரோகம் இருக்கிறதே, அது தமிழ்நாட்டுக்கு மன்னிக்க முடியாத துரோகத்தை செய்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆயிரம் செய்திகள் இருக்கிறது. விவசாயிகள் புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வந்தார்களே, ஐந்தாவதுல பரீட்சை, எட்டாவதுல பரீட்சை, நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் படிச்சிடக்கூடாது. அம்மையார் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றார் தெரியுங்களா? தமிழ்நாடு கெட்டு போச்சோன்னோ. நிர்மலா சீதாராமன் சொல்றார், தமிழ்நாடு கெட்டு போச்சோ. ஏன் கெட்டு போச்சுன்னு சொல்றார் தெரியுமா? உட்கார்ந்து இருக்கிற முரளி, இருக்கிற நாகராஜ், அந்த புரசை ரங்கநாதன், பேசுகிற சபாபதி மோகன், நம்மள மாதிரி கருப்பா இருக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சுட்டானே என்கிற எரிச்சல் மாண்புமிகு நிர்மலா சீதாராமனுக்கு. என்ன கெட்டு போச்சு? தமிழ்நாடு கெட்டு போய்விட்டது என்று புலம்புகிற, அது எடப்பாடியாக இருந்தாலும் மாண்புமிகு நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும் பிரதமர் மோடிக்கும் நாளை வருகிற ராஜ்நாத் சிங்குக்கும் சொல்லுகிறேன், அன்பிற்கினிய தொலைக்காட்சி பத்திரிகை நிருபர்களே, மூன்று இ, த்ரீ இ. முதல் இ என்ன தெரியுமா? எக்ஸ்போர்ட் ஆஃப் எலக்ட்ரானிக் குட்ஸ், மின்னணு சாதனங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த துறை இருக்கிறதே, அந்த துறையில் இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலம் இருக்கு, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கு. இந்த முப்பத்தி ஆறிலும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், இந்தியாவிலே எலக்ட்ரானிக் குட்ஸ் ஏற்றுமதியிலே முதல் இடம் யாருக்கு தெரியுமா? அண்ணன் ஸ்டாலின் ஆட்சி புரிகிற தமிழ்நாடு முதலிடம். அடுத்த இ என்ன தெரியுமா? எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ். அதாவது ஏற்றுமதி செய்யணும்னா அதற்குரிய தயார் நிலை இருக்கணும். அந்த தயார் நிலை இருந்தாதான் ஏற்றுமதி செய்யலாம், அந்நிய செலாவணி வரும், அப்பதான் நாட்டினுடைய ஜிடிபி உயரும். என் கண்ணின் மணிகளே, கழகத்தினுடைய தோழர்களே, வெகு தூரத்திலே உரை கேட்கக்கூடிய நடுநிலையாளர்களே, எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இரண்டாவது இ, ஏற்றுமதி செய்வதற்கான தயார் நிலை இருக்கிறதே. அதிலும் என்னிடத்தில் இந்து பத்திரிகை வைத்திருக்கிறேன், ஆதாரத்தோடு பேசுகிறேன். இந்தியாவில் இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களில் முதல் இடத்தில் இருப்பது எது தெரியுமா? அண்ணன் ஸ்டாலினுடைய தமிழ்நாடு அரசு முன்னணியிலே இருக்கிறது. என்னடா கெட்டு போச்சு தமிழ்நாடு, கெட்டு போச்சு. சபாபதி மோகன் மாதிரி ஒருத்தன் ஒரு கருப்பா இருக்கிறவன் எம்எஸ்சி படிச்சு பிஹெச்டி படிச்சு நீங்க ஒரு துணைவேந்தராக, எங்கள் தமிழ் சமுதாயத்தின் குலதெய்வம் ஐயா கலைஞர் அவர்கள் என்னை துணைவேந்தராக ஆக்கினாரே, நாமெல்லாம் படிச்சிட்டோம். அதான் அவளுக்கு பிடிக்கல, ஆத்திரம் வருது அவங்களுக்கு, கோபப்படுறாங்க. என் மதிப்பிற்குரிய நடுநிலையாளர்களே, மூணாவது இ என்ன தெரியுமா? Is of doing business. ஒண்ணு இல்லை, மொரீஷியஸ்ல இருந்து ஒரு பத்தாயிரம் கோடி, கனடாவில இருந்து ஐயாயிரம் கோடி, சிங்கப்பூர்ல இருந்து ஒரு ஐயாயிரம் கோடி, துபாயில இருந்து ஆயிரம் கோடி எடுத்துட்டு வர்றான். எடுத்துட்டு வந்து இந்தியாவில் எங்கடா தொழிற்சாலை தொடங்கலாம்? மகாராஷ்டிராவில் தொடங்கலாமா அல்லது பெங்களூர்ல தொடங்கலாமா? இப்பதானே ஆட்சி மாறி இருக்கு, அதுக்கு முன்னாடி அங்க நிலைமை வேறு. எல்லாம் யோசிச்சு பார்க்கறான். Is of doing பிசினஸ்னா தொழில் தொடங்குவதற்கு உகந்த சூழ்நிலை. இதான் மூணாவது இ. தொழில் தொடங்குவதற்கு உகந்த சூழ்நிலை எப்ப இருக்கு தெரியுமா? சாதி சண்டை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடாது, மத கலவரம் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடாது, கட்ட பஞ்சாயத்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தா தான் அது அமைதியான மாநிலம். நடுநிலையாளர்களே, இந்திய துணைக்கண்டத்திலே அமைதியான மாநிலம் எது என்று கேட்டால் அது மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் இருக்கிற தமிழ்நாடு தான். அதான் வர்றான், கொட்டுறான். ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி கொடுத்திருக்கான். இதுவரைக்கும் பத்து லட்சம் கோடி வந்துருச்சு. பெருமைக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னும் ஒரு நாலு வருஷத்துல ஒரு இலக்கு வச்சிருக்காரு. One trillion one trillion dollar அப்படின்னா எழுபத்தஞ்சு லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி எட்டிட்டோம் சார். ஒண்ணு இல்ல, இந்த தேர்தல் முடிஞ்சு ஒரு பத்து அல்லது ஒரு அஞ்சு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தணும்னு வச்சுங்க, இந்தியாவில் ஒன் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எட்டி பிடிப்பார். மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், உங்களுடைய இலக்கு என்ன? Five trillion dollar. எப்ப? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், நாங்க ஒரு ட்ரில்லியன் எங்கள் அண்ணன் ஸ்டாலின் தருவாரு, மீதி நாலு ட்ரில்லியன் ஏற்பாடு பண்ணா போதும். One trillion dollar. எப்படி நடந்தது இது?
ஜெயிச்சு வந்தோம், ஆட்சி கட்டலுக்கு வந்தோம். அரவிந்த் சுப்பிரமணியம் ஐயா, doctor Raghuram Rajan, Esther Duflo, Narayanan, Jean Drèze எல்லாம் பெரிய பொருளாதார அறிஞர்கள். அதை விட என்ன தெரியுமா, இவங்க எல்லாம் மோடிக்கு பக்கத்தில் இருந்தவங்க. அரவிந்த் சுப்பிரமணியன் பிரதமர் மோடி அவர்களுடைய chief economic adviser. Doctor Raghuram Rajan யார் தெரியுமா? மோடி பிரதமராக இருக்கிற பொழுது இந்திய நாட்டினுடைய ரிசர்வ் பேங்க் கவர்னர். நாராயணன் யார் தெரியுமா? பைனான்ஸ் செக்ரட்டரி, மோடிக்கு பைனான்ஸ் செக்ரட்டரி. அவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்து ஒரு கமிட்டி போட்டு அறுபது முறை பேசி, அந்த அறுபது முறை பேசியதற்கு பிறகுதான் இந்தியா டுடே எழுதியது. என்ன எழுதியது தெரியுமா? இந்தியாவில் ரூரல் எக்கானமி, கிராம பொருளாதாரம் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அவர்களுடைய தலைமையில் எழுதியது. சார், அறுபது முறைக்கு மேல அந்த அஞ்சு பேரும் வருவாங்க, ஆன்லைன்ல வருவாங்க, மீட்டிங் நடக்கும், அவங்க பேசுவாங்க. சொன்ன கருத்துக்கள் சாதாரணமான கருத்துக்கள் அல்ல. சார், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறோம், ஒரு மாசத்துக்கு ஆயிரம் கோடி. இந்த ஆயிரம் கோடியும் செலவாகும். படித்த இளைஞர்களே, கிராம பொருளாதாரம் என்றால் என்ன தெரியுமா? எங்க வீட்டம்மா சம்பளம் வாங்குறாங்க, ஐம்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு டிஏ போடுறாரு, முதல்வர் ஸ்டாலின் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்க. அந்த ஐம்பதனாயிரத்தோட சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆயிடும். அது போய் எடுப்பாங்களான்னா எடுக்க மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும், இருக்கட்டுமே அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் கிராம பொருளாதாரம் என்பது உட்கார்ந்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான அன்பு சகோதரர்கள் மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அவர்கள் கையிலே பணம் கொடுக்கிற பொழுதுதான் அஞ்சு நாள் சேர்த்து வச்சு ஒரு வெள்ளியில ஒரு கடுக்கன் வாங்கலாம், ஒரு நாலு நாள் சேர்த்து வச்சு பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கலாம், மாத்திரை வாங்கலாம். அல்லது விடியல் பயணத்திலே பயணிக்கிற பொழுது இறங்குற பொழுது இன்னைக்கு எண்பது ரூபா மிச்சமா, பரவாயில்லையே எண்பது ரூபா மிச்சம். இறங்கி போறப்ப அப்படியே குளத்தூருக்கு பக்கத்துல எங்கேயாவது மீன் வித்தா மீன் வாங்கிட்டு போலாம், மட்டன் வாங்கலாம், சிக்கன் வாங்கலாம் என்று கிராம பொருளாதாரத்தில் தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு நாடு, ஒரு மாநிலம் எது என்று சொன்னால் அது போற்றுதலுக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி செய்கிற நாடு. என்ன கெட்டு போச்சு எனக்கு புரியல. மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், ஆத்திரப்படுகிறார், தமிழ்நாடு முந்தி மாதிரி எல்லாம் இல்லை, கெட்டு போயிடுத்தோன்னோ. என்னம்மா கெட்டு போச்சு? நான் இன்னும் சொல்றேன், அமைச்சர் வந்த உடனே அந்த செய்தியை சொல்லணும்னு நினைச்சேன். சார், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு, மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற மாநிலம். மாணவிகள் மட்டும்தான் மகிழ்ச்சியா இருந்தாங்க ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்துல. இப்ப தங்க தமிழ் புதல்வன் என்று சொல்லக்கூடிய மாணவர்களும் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நாலரை லட்சம் பேர் வாங்குறாங்க.
அவர் பெரிய நகரில் இருக்க சிதம்பரத்தில், இந்த பக்கத்தில் அந்த ரோட்டோரம் இருக்கிற குடிசையில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க பாருங்க. உன் பிள்ளை படிக்குதா? ரொம்ப நாளாக கேட்பேன். ஆமாம் ஆமாம் ஐயா, எட்டாவது படிக்குது, பத்தாவது படிக்குது, இந்த போன வருஷம் பன்னெண்டாவது முடிச்சுதையா, காலேஜில் சேர்த்தியா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்குறப்ப இல்லைங்கோ, சேர்க்கலங்கோ. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உன் பிள்ளை காலேஜில் சேர்த்துட்டியா? சேர்த்துட்டேன். என்ன உங்கள் வீட்டுக்காரனுக்கு நல்ல வேலை கிடைச்சி போச்சா, எங்கள் வீட்டம்மா வேணும்னு கேட்பாங்க. இல்லையா, எங்கள் வீட்டுக்காரர் அதே சம்பளம் தான் வாங்குறாரு, ஆனால் என் பொண்ணுக்கு அவங்க பெரியப்பா ஸ்டாலின் மாதம் ஆயிரம் ரூபாய் தர்றாரு. அதை விட இன்னும் ஒரு செய்தி தெரியுமா? எட்டு மணிக்கு தான் எங்க வீட்டுக்கு வருவாங்க. எட்டு மணிக்கு வரக்கூடிய வீட்டிலே வேலை செய்யக்கூடிய அன்பு சகோதரி லட்சுமி, இந்த எட்டு மணிக்கு வரிய, நான் எப்படி காலேஜுக்கு போறது அப்படின்னு வீட்டம்மா புலம்பிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் கிடையாது. ஏன் லட்சுமி ஆறு மணிக்கு கதவு தட்டுற அப்படின்னா, முந்தையெல்லாம் நாம வந்து ஒரு பழைய சாதத்தை உருட்டி அதில் ஒரு நார்த்தங்காய் ஊறுகாயை வச்சு இந்த பிள்ளைங்க வயிற்றுல திணிச்சு நாங்கள் அனுப்புவோம். இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கிடுங்க, முதல்ல பிரேயருக்கு அப்புறம் தான் கொஞ்சம் போகும். ஆனா பிரேயருக்கு போறது கூட மயக்கடிச்சு விழுந்துரும். என்ன லட்சுமி இன்னைக்கு ஆறு மணிக்கே வந்துட்டீங்கன்னா? ஒன்னும் இல்லை, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கிச்சடி, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இட்லி கொசு, அதோ தாத்தா ஸ்டாலின் தருகிறார் என்று பதினேழு லட்சம் குழந்தைகள், the first of its kind in India. Sir, இந்தியாவிலேயே முதல் முறையாக பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி போட்ட தலைவர் தான் வணக்கத்திற்குரிய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். டேய், அவரை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன யோக்கியதை இருக்கு? என்ன யோக்கியதை இருக்கு? கப்பு சுப்புன்னு ஓட்டு கேட்டோமோ போனோமான்னு இருக்கணும். என்ன நீங்க செஞ்சீங்க சொல்லுங்க பாப்போம். எடுத்து படிக்கிறார் ஐநூறு வாக்குறுதிகள். டே, நாங்க சொன்ன வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்றிருக்கோம். காலையில வயிறார சோறு போடுறோம். காலேஜுக்கு போகுது அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறோம். பட்டம் வாங்குதா? அதோ மாண்பமை உதயநிதி இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன பண்ணிருக்கார் தெரியுமா சார்? படிச்சு முடிக்கிறார் சார். படிச்ச உடனே ஒரு இன்ஜினியரிங் டிகிரி, பாலிடெக்னிக் டிகிரி வாங்கிடுறான். ஆனா வேலைக்கு போகும்போது, இன்டர்வியூக்கு போகும்போது அவன் என்ன கேட்பான் தெரியுமா? உனக்கு சாஃப்ட் ஸ்கில் இருக்கா, உனக்கு பர்சனாலிட்டி இருக்கா? அவன் நாலு கேள்வி கேட்பான். இவன் டிகிரி வச்சிருப்பான். இந்த தகுதி வேலைக்கு போற தகுதி கிடையாது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இடைவெளி இருக்கும், ஒரு கேப் இருக்கும். இந்த இடைவெளியை நிரப்பி இருபது லட்சம் பேருக்கு பயிற்சி தந்தவர் தான் என் அண்ணன் மகன் மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
சார், எந்த துறையில நாங்க குறைஞ்சு போயிட்டோம் சொல்லுங்க? விளையாட்டு துறைன்னு சொன்னா அது பாத்தீங்கன்னா அது டெல்லி, மும்பை, கல்கட்டா தான் இருந்தது. இப்ப கேலோ இந்தியாவில இருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமான உலகத்தரம் வாய்ந்த போட்டிகள் நடைபெறுகிற ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் என் அண்ணன் மகன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றிருக்கிற விளையாட்டுத்துறை. ஆனா அதுல கூட குஜராத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடி. ஆனா நமக்கு கொடுத்தது என்ன தெரியுமா? பிஜேபி காரனுக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்கணும், இதுக்கு பதில் சொல்லணும். முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி யாருக்கு? குஜராத் மாநிலத்துக்கு விளையாட்டுத்துறையின் மேம்பாடு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா? பதினெட்டு கோடி ரூபாய் தந்திருக்கக்கூடியதுதான் மோடி ஆட்சி. சார், மோடிக்கு தமிழன் என்றால் எரிச்சல். நீங்க அண்ணா என்றால் அண்ணா என்றால் கலைஞர் என்றால் அம்பேத்கர் என்றால் எரிச்சல் என்பதை தாண்டி பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு என்றாலே எரிச்சல், தமிழர் என்றாலே ஆத்திரம். என்ன செஞ்சிருக்க சொல்லு பாப்போம். இந்த பத்து வருஷத்துல இல்ல, நான் ரெண்டு வருஷத்துல நான் கேட்கிறேன் சார். நாங்க வெள்ளத்துல, புயல்ல, பேரிடர்ல பாதிக்கப்பட்டப்ப தூத்துக்குடி வந்து இறங்கிய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள், நான் ஒரு ஆயிரம் கோடி எடுத்துட்டு வந்திருக்கேன், ஐநூறு கோடி எடுத்துட்டு வந்திருக்கேன் சொல்லியிருந்தா உங்களை பாராட்டியிருப்போம். பணம் கொடுக்க வேண்டியில்லை சார். முதல் முதல்ல தூத்துக்குடிக்கு வரீங்க, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் நூறு பேர் செத்துருக்கான். பல்லாயிரக்கணக்கான ஆடு மாடு எல்லாம் ஓட்டி தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆயிரக்கணக்கான குடிசைகள், கட்டடங்கள் இடிந்து விழுந்திருக்கு. இந்த நாட்டினுடைய பிரதமர் ஒரு தொகுதிக்கு வருகிற பொழுது அந்த தொகுதி மக்களை சந்திக்கிற பொழுது என்ன சொல்லணும்? ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டாமா? நான் தமிழர்கள் மீது பாசத்தை பொழிவேன். இந்த பாசத்தை எங்க டப்பாவில் அடைச்சு எங்க விற்கிறது? பாசத்தை பொழிகிறாராம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டை பற்றி சிந்திக்காதல்ல, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பிரதமர். இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஒன்னு சொன்னா, ரெண்டாவது நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளா மாத்தணும், நிதி கேட்கிறோம், முடியாது என்று அப்பட்டமாக சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள். சார், இங்க மெட்ரோ போகுது பாக்குறீங்கல்ல? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்திரிகையில போட்டிருந்தா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் தினம் போறாங்க அப்படின்னு. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒன்றரை லட்சம் டூ வீலர் நீங்க ரோட்ல இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த மெட்ரோ கொண்டு வந்தது யார்? தமிழ்நாடு முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி எட்டிலே ஜப்பானுக்கு சென்று பத்தாயிரம் கோடி கடன் வாங்கி கொண்டு வந்து மெட்ரோ ரயிலை தொடங்கி வைத்த பெருமை போற்றுதற்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களை சார். நான் எல்லா இடங்களிலும் சொல்வேன், the brain child. Chennai metro என்பது பிரைன் சைல்டு. அப்படியே மெட்ரோவிலிருந்து இறங்கினா பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம், அப்படியே மெட்ரோவிலிருந்து இறங்கினா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம், அப்படியே மெட்ரோவிலிருந்து இறங்கினா பத்தடி பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம், ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இந்தியாவில் எந்த இடத்துலையும் அப்படி கிடையாது.
சார், ரெண்டாவது மெட்ரோ கோயம்புத்தூர்ல, ஈரோட்ல, திருச்சியில கொண்டு வரணும்னா பணம் கொடுக்குறீங்களா? நீங்க பணம் கொடுக்கலங்கிற பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதையும் தாண்டி தமிழ்நாட்டினுடைய நிதி வருவாயிலிருந்து மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செய்து காட்டுவார். செகண்ட் மெட்ரோ எக்ஸ்பான்ஷன் செஞ்சீங்களா? மெட்ரோவுக்கு நிதி கொடுத்தீங்களா? நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கொடுத்தீங்களா? புயல் வெள்ளம் பாதுகாப்பு பேரிடர் என்று சொல்லுகிற பொழுது அந்த பேரிடரிலே கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ஹிமாச்சல பிரதேசத்துக்கு வாரி வழங்கினீர்களே, குஜராத்துக்கு வாரி வழங்கினீர்களே, தமிழ்நாட்டுக்கு தந்தீர்களா? அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை நான் வைக்கிறேன். ஒண்ணு இல்லை, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அல்லது மிஸ்டர் ராஜ்நாத் சிங் நாளைக்கு வர போறார் பாருங்க, அவருக்கு பதில் சொல்லணும். சார், ரெண்டரை வருஷம் தான் சார், நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயில கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை. குஜராத்திலிருந்து ஆறு டாக்டர்ஸ் வந்தாங்க, எங்கிட்ட ஆதாரம் இருக்கு. அந்த ஆறு டாக்டர்ஸும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க. அந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க குஜராத்துக்கு வந்து அப்படியே வந்து பார்க்கறாங்க. என்ன சார் எங்க எங்க கூட்டு வந்திருக்கீங்க? அப்போலோவுக்கா கூட்டு வந்திருக்கீங்க? இல்ல சார், இது அரசு மருத்துவமனை. ஏழை இளையவர்களுக்கு இருதயத்துல பிரச்சனை, கிட்னியில பிரச்சனை, லிவர்ல பிரச்சனைன்னு சொன்னா அவர்களுக்காக இருக்கக்கூடிய நானூறு கோடி ரூபாயில் இலவச மருத்துவமனை, பல்நோக்கு மருத்துவமனை. எவ்வளோ? நானூறு crores. மதுரையில் நானூறு கோடி ரூபாயில நூலகம், ஜல்லிக்கட்டுக்கு ஏறு தழுவுதல் அரங்கம் இருநூறு கோடி ரூபாய், கிளாம்பாக்கத்திலே பேருந்து நிலையம், கிளாம்பாக்கத்திலே பேருந்து நிலையம். நான் படித்த நண்பர்களை, ஒருவேளை இதை யூடியூபில் கேட்கிற நண்பர்களை சொல்லுவேன், இரண்டரை ஆண்டு காலத்தில் நானூறு கோடி ரூபாயில் கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, கலைஞர் நூலகம், ஏறுதழுவுதல் அரங்கம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாலு சிறப்பு பெரிய திட்டம் செஞ்சிருக்கோம். நீங்க எய்ம்ஸுக்கு ஒரு செங்கல்ல தாண்டி ரெண்டாவது செங்கல்ல வச்சீங்களா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்லையா? நீ என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன கிழிச்சிட்டீங்க? பாசத்தை கொட்டுகிறேன் என்கிறீர்களே. டேய், உங்க பாசம் மோடி பாசம் எதுக்கு எங்களுக்கு? உங்களுக்கு பாசம் இருக்கும்னா சரி பரவாயில்ல. நீங்க என்னைக்கு எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினார்களோ அதே நாளில் ஹிமாச்சல் பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில் கட்டடம் வந்துருச்சு, காலேஜ் வந்துருச்சு, இன்னைக்கு எல்லாம் படிக்கிறா போய். ஆனால் ஆறாண்டு காலத்தில் ஒரு செங்கல்ல தாண்டி இன்னொரு செங்கல்லை கூட வைக்காத ஒரு ஆட்சி. அதனால்தான் நான் சொன்னேன், பிரதமர் மோடி என்றால் தமிழ்நாட்டு பிடிக்காதவர், தமிழர்கள் என்றால் எரிச்சல்.
அதனுடைய தொண்டரடியாக இருக்கக்கூடிய ஆளுநர். அதனால் தான் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டார், அண்ணா பேரை சொல்ல மாட்டார், கலைஞர் பேரை சொல்ல மாட்டார். தமிழ்நாடு என்று சொன்னால் ஏன் தமிழகம் என்று சொல்லக்கூடாது பாரு. ஒருவேளை நம்ம தமிழகம்னு சொன்னா ஏன் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது? ஏட்டிக்கு போட்டியா பேசுவார். நண்பர்களே, எல்லா துறையிலும் முன்னேறி இருக்கிறோம், கல்வியில் முன்னேறி இருக்கிறோம். நான் சொன்னேனே, நம்ம பிள்ளைங்க படிக்குதுன்னு மட்டும் சொன்ன பாருங்க. ஒரு கணக்கெடுப்பு நடக்கிறது. இந்தியாவிலே பெண்கள் எவ்வளவு பேர் படிக்கிறார்கள்? அந்த கணக்கெடுப்பில் குஜராத் மாநிலத்திலே படிக்கக்கூடிய கல்வியில் பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு படிச்சிருக்கு? குஜராத்தில் எவ்வளவு தெரியுமா? பிரதமர் மோடியாக இருந்த மோடி, பிரதமர் மோடியா இருக்காரு, அவர் முதலமைச்சராக இருந்த அந்த மாநிலத்தில் வெட்கம், அவமானம், முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் பெண்களுடைய கல்வி. உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி நாலு, பிலோ டுவெண்ட்டி ஃபைவ். அப்படி எல்லா மாநிலத்திலும் கணக்கு இருக்கிறது. என் கண்ணின் மணிகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, உங்கள் சகோதரிகளையும் சேர்த்து சொல்லுகிறேன், இந்தியாவில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு பெண்கள் படிக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பதை பெருமையோடு சொல்லுங்கள். அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் பெண்கள் படிக்கிறாங்க. நாம படிக்கிறதுக்கு எல்லாம் செய்யறோம். திறன் மேம்பாட்டு பயிற்சியை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் செய்கிறாரே. ஆனா இன்னொரு பக்கத்துல பிரதமர் மோடி அவர்கள் இந்த செய்தியை சொல்லி நான் விடைபெறுகிறேன். விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னா யாருக்கா தெரியுமா? அர்த்தம் புரியுமா? விஸ்வகர்மா யோஜனா. ஒருவேளை உங்களுக்கு யாராவது பிஜேபி ஃப்ரெண்ட் இருந்தா what is Vishwakarma Yojana அப்படின்னு கேளுங்க. நான் ஒன்னும் இட்டுக்கட்டிலாம் சொல்லலை. விஸ்வகர்மா யோஜனானா என்னன்னா, பதினைஞ்சு பதினாறு பதினேழு வயசு ஆயிடுச்சா, பிளஸ் டூ படிச்சிருக்கியா, பாஸ் பண்ணிட்டியா, பிளஸ் டூ பாஸ் பண்ணா காலேஜுக்கு போடா படிடா அப்படிங்கிறாரு நம்முடைய முதலமைச்சர். ஆனா பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, நீ ஊர்ல போய் உங்க விஏஓட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்கிக்கோ, ஆர்ஐட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்கிக்க. என்ன சர்டிபிகேட்டு? எங்க தாத்தா சித்தப்பா மாமா பெரியப்பா அவங்க எல்லாம் பானை செய்யறாங்க அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வா. அல்லது நெசவு செய்யறாங்கன்னு சர்டிபிகேட் வாங்கிட்டு வா. அல்லது முடி திருத்துறாங்கன்னு சர்டிபிகேட் வாங்கிட்டு வா. அல்லது சலவை செய்யறாங்கன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வா. நண்பர்களே, நான் நாற்பது ஆண்டு காலமாக மேடையில் பேசுகிறேன். தனிப்பட்ட எந்த தலைவரையும் யாரையும் தரந்தாழ்த்தி செய்திகளை திரித்து கூறுபவன் அல்ல. What is Vishwakarma Yojana? நாளையோ நாளைய மறுதினமோ பிஜேபியில பேசுகிற தோழர்கள் விஸ்வகர்மா யோஜனான்னா என்னன்னு சொல்லணும்.
ரெண்டு லட்சம் தரேன், ஒரு லட்சம் தரேன், வெளிநாட்டில இருந்து கத்தி வாங்கிட்டு நீ என்ன பண்ணு, சவரக்கடை வைக்கி. வெளிநாட்டில இருந்து எலக்ட்ரிக் இஸ்திரி பெட்டி வாங்கி சலவை தொழில் செய். டேய் படின்னு சொல்றாரு தலைவர் ஸ்டாலின், ஆனா கத்திய புடின்னு சொல்றாரு பிரதமர் மோடி. அதை மட்டும் மனசுல வச்சுக்கிடுங்க, வேற ஒண்ணும் இல்லை. படிக்க சொல்றது நாம. உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், மதிப்பிற்குரிய நம்முடைய மாண்பமை தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளா எழுதிட்டு வராங்க பாருங்க, நடேசனார் காலத்திலிருந்து. அதைத்தான் மாண்பமை நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், கெட்டு போச்சுன்னோ தமிழ்நாடு, சபாபதி மோகன்லாம் துணைவேந்தர் ஆயிட்டானே, கருப்பா இருக்கிறவன்லாம் கெமிஸ்ட்ரி படிச்சு டாக்டர் பட்டம் வாங்கிட்டானே, டாக்டர் ஆயிட்டானே, இன்ஜினியர் ஆயிட்டானே, ஐஏஎஸ் ஆயிட்டானே அப்படின்னு அந்த புலம்பலைத்தான் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா யோஜனா, அது ஆயுஷ்மான் பாரத். அது ஆயுஷ்மான் பாரத்ங்கிறது ரமணா படத்துல செத்தவனுக்கு வைத்தியம் பார்ப்பான் பாருங்க, அதுதான் ஆயுஷ்மான் பாரத். இன்னைக்கு சொல்றாங்க, நீங்க டிவியை திறந்தா கை முறிஞ்சு வச்சா கால் முறிஞ்சு வச்சா. டேய், ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி மாண்பமை நம் நினைவிலே வாழும் நம் இதயத்தை வணக்கத்துக்குரிய நம்முடைய தமிழர்களின் குலதெய்வம் ஐயா கலைஞர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் இருக்கிறப்ப எல்லாம் பார்க்கிறாரு, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் பார்க்கிறாரு. இது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பொன்முடி, இது என்னது? ஒண்ணு இல்லைன்னா இதுல அஞ்சு லட்சம் ரூபா இது டெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அப்படியா? இது என்ன? இதுல ரெண்டு லட்சம் ரூபா டெஸ்ட் எடுக்கணும். எனவே மதிப்பிற்குரிய சோழர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம், எங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ராமச்சந்திரா மருத்துவமனையில் இருக்கிற பொழுது ஐயா கலைஞர் இதெல்லாம் பார்க்கிறாரு. பார்த்துட்டு அஞ்சு லட்சம் டெஸ்ட், ரெண்டு லட்சம் டெஸ்ட் நான் எடுத்துக்குவேன், ஆனா குளத்தூருக்கும் பக்கத்துல அல்லது எங்க ஊர் சிதம்பரம் வல்லம்புடைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு நோயாளிக்கு இருதய நோயின்னு சொன்னா யாரு சார் பணம் தருவா, எப்படி பணம் கொடுக்க முடியும்னு சொல்லி பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி, பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உயிர் காக்கும் உயர் சிகிச்சை திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் தமிழ் சமுதாயத்தினுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஐயா கலைஞர் அவர். ஆயிரம் செய்திகள் இருக்கிறார். தொடர்ந்து முரளி பேச இருக்கிறார், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவரும்.
பரவாயில்ல, செயலாளராகவே இருந்துக்கோ, உனக்கு ப்ரொமோஷனை கொடுத்தாச்சு. நானும் எவ்வளவு விரைவாக இங்கிருந்து சென்று காலை ஏழு மணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தொல் திருமா அவர்களை ஆதரித்து அவரோடு வாக்கு சேகரிக்கிற பணியும் எனக்கு இருக்கிறது. இந்த உயர்ந்த சந்தர்ப்பத்தை தந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய நம்முடைய நாகராஜன் அவர்களுக்கும், நம்முடைய ஐசிஎஃப் முரளி அண்ட் ரங்கநாதன், மேடையில் இரண்டாவது வரிசையில் உட்கார்ந்திருக்கிற பல்வேறு கட்சியினை சார்ந்த சிபிஎம் உள்ளிட்ட தோழர்கள், அவங்கெல்லாம் பேசணும்னு நினைச்சோம், முடியல. அனைவருக்கும் நன்றி கூறி மறவாதீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.